ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் இத்திகாஸ்தி. நான் யூகேஜி ஏலேருந்து பேசுகிறேன். நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு கதை கொண்டு வந்திருக்கேன். கதை கேட்க எல்லாம் தயாரா? ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஆறும் சின்ன குட்டையும் இருந்துச்சாம். பெரிய ஆறுல ஒரு மூணு மீன்கள் இருந்துச்சாம். மூணு மீன்க பேரு இத்திகா, ஸ்டீஜா, பிரியா. அவங்க மூணு பேரும் விளையாடிக்கிட்டே மீந்திக்கிட்டு இருந்தாங்களாம். அதுக்கடுத்ததே சின்ன குட்டையில இருந்த மீன்களாம் பெரிய ஆறுக்கு வந்தாங்களாம். பெரிய ஆறுக்கு வந்து, ஸ்டீஜா, பிரியா, நீங்க மட்டும் வாங்க என் கூட. அப்போ இடிகா அழுந்துன்னு கேட்டுச்சா, ஏன் என்ன கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அழுதுட்டே கேட்டுச்சாம். அதுக்கடுத்ததே அந்த மீன்களாம், சீ, நீ கருப்பா இருக்க, குண்டா, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சாம். அப்புறம் இடிகாவை மட்டும் விட்டுட்டு எல்லாரும் குட்டைக்கு போயிட்டாங்களா. அப்புறம் இடிகா மட்டும் தனியா பெரிய ஆறுல வாழ்ந்துட்டு வந்துச்சாம். ரொம்ப நாள் கழிச்சு வெயில் காலம் வந்துருச்சாம். குட்டையில இருந்த மீன்களுக்கெல்லாம் தண்ணியே இல்லாத போயிடுச்சாம். அப்புறம் எல்லாரும் இட்டிகாவை தேடி போனாங்களாம். இடிகா, இடிகா, நாங்க செஞ்சது தப்பு தான், இதுக்கு மேல நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லுச்சாம். அதுக்கு இட்டிகா சொல்லுச்சாம், ஆ, நீங்க இதுக்கு மேல அந்த தப்பு பண்ணாதீங்கன்னு சொல்லுச்சாம். நம்ம எல்லாரும் நண்பர்களாம், எல்லாரும் நம்ம இங்கே வரலாம். இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, யாரையும் வெளியில இருந்து தப்பா சொல்லிடக்கூடாது. நம்ம எல்லாரும் நண்பர்கள் தான். Thank you.